ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்டுள்ள மெய்யெழுத்தில் பொருத்தமானதை எடுத்து காலியான கட்டத்தில் நம்ம நிரப்பணும். இப்போ ரெடி ஆயிட்டிங்களா? படத்தை பாருங்க. இந்த படத்தினுடைய பெயர் நங்கூரம். இப்போ மேலே கொடுக்கப்பட்டுள்ள மெய் எழுத்துக்களில் ஒரே ஒரு எழுத்து சரியான எழுத்து, அதை தான் நம்ம இப்போ காலியான கட்டத்தில் நிரப்பணும். இப்போ ரெடி ஆயிட்டிங்களா? படத்தை பார்த்து நங்கூரம் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்போ நம்ம சரியான எழுத்தை வந்து நம்ம எழுதணும். நா டேஸ் கு ரா இம். இது வந்து நங்கூரம். இங் என்பது சரியான எழுத்து. இப்போ நம்ம காலியான கட்டத்தில் இங் அப்படிங்கிற ஒரு எழுத்தை நிரப்பணும். நா இங் கு ரா இம், நங்கூரம். இங் என்பது சரியான விடை. அடுத்த படத்தை பாருங்க. இது ஆரஞ்சு. இப்போ நம்ம 4 எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் சரியான எழுத்தை நம்ம கட்டத்தில் நிரப்பலாம். ஆ ரா இஞ்ச் சு, ஆரஞ்சு. இஞ்ச் என்பது சரியான விடை. இப்போ நம்ம இஞ்ச் எடுத்து கட்டத்தில் நிரப்பிடலாம். ஆ ரா இஞ்ச் சு, ஆரஞ்சு. அடுத்து படத்தை பாருங்க. இது நாட்டியம். நா it D yeah im. It என்பது சரியான எழுத்து. இப்போ நம்ம காலியான இடத்துல இட்டை வந்து நம்ம நிரப்பிடலாம். நா it D yeah இம், நாட்டியம். அடுத்து படத்தை பாருங்க. இது பூச்செண்டு. பூ இச் சே இன் டு, பூச்செண்டு. இன் என்பது சரியான எழுத்து. இப்போ நம்ம இன் எடுத்து எழுதிடலாம். பூச்செண்டு. அடுத்து படத்தை பாருங்க. இது அஞ்சுகம். ஆ இஞ்ச் சு கா இம், அஞ்சுகம். இஞ்ச் என்பது சரியான எழுத்து. இப்போ நம்ம இஞ்ச் எழுத்தை எடுத்து நிரப்பிடலாம். அஞ்சுகம். அடுத்து படத்தை பாருங்க. இது மத்தளம். மா இத் தா லா இம் மத்தளம். இத் என்பது சரியான எழுத்து. இப்போ நம்ம காலியான இடத்துல இத்தை நிரப்பிடலாம். இது மத்தளம். அடுத்து சந்திரன். சா இந் தி ரா இன் சந்திரன். இந்த் என்பது சரியான எழுத்து. இப்போ நம்ம இந்த எழுத்து எழுதிடலாம். சா இன் தி ரா இன். இது சந்திரன். அடுத்து இது அப்பளம். ஆ இப் பா லா இம் அப்பளம். இப் என்பது சரியான எழுத்து. இப்போ எடுத்து நம்ம எழுதிடலாம். ஆ இப் பா லா இம். இது அப்பளம். அடுத்து படத்தை பாருங்க. இது மாம்பழம். மா இம் பா ழா இம் மாம்பழம். இம் என்பது சரியான எழுத்து. காலியான இடத்துல நம்ம இம் நிரப்பிடலாம். இது மாம்பழம். அடுத்து துப்பாக்கி. து இப் பா இக் கி துப்பாக்கி. இப் என்பது சரியான எழுத்து. இப் எடுத்து நம்ம நிரப்பிடலாம். அதாவது காலியான இடத்துல இப்ப நிரப்பிடலாம். து இப் பா இக் கி. இது துப்பாக்கி. அடுத்து படத்தை பாருங்க. இது மல்லிகை. மா இல் லி கை மல்லிகை. இல் என்பது சரியான எழுத்து. நம்ம இல் எடுத்து நிரப்பிடலாம். அதாவது காலியான இடத்துல இல்ல நிரப்பிடலாம். இது மல்லிகை. அடுத்து படத்தை பாருங்க. இது நாற்காலி. நா இர் கா லி நாற்காலி. இர் என்பது சரியான எழுத்து. இப்போ நம்ம எடுத்து எழுதிடலாம். இது நாற்காலி.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.